குறிப்பாக சோஷியல் மீடியா ஃபீல்டுலேயும் சைக்காலஜியோடைய ஃபீல்டுலேயும் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இந்த மெயின் கேரக்டர் சிண்ட்ரோம் என்று சொல்லுவாங்க. அதாவது எம்சிஎஸ் என்று சொல்லுவாங்க. தமிழில் சுருக்கமாக சொல்லணும்னா முக்கிய கதாபாத்திரம் சிண்ட்ரோம், முக்கிய முக்கிய கதாபாத்திரத்தின் மனநிலை என்று கூட சொல்லலாம். நிறையவே இந்த சினிமா பார்த்து நிறைய பேர் கெட்டு குடிசவராக போயினதுனால வரக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு தாங்க இது. இந்த மனநிலை என்பது எப்படிப்பட்டதுன்னா, ஒருவருடைய வாழ்க்கை கதையில தாங்கள் தான் முக்கிய கதாபாத்திரம் என்று அவங்க கருதுவாங்க. இது ஒரு இந்த மனநிலை இருக்கிறவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஒரு திரைப்படம் போல நினைப்பாங்க, சினிமா போல. மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய அனுபவங்களுக்கு அதிக கவனம் செலுத்துவார்கள். சிம்பிளாக சொல்லணும்னா தன்னைத்தான் எல்லாவற்றிலும் மையமாக அவர் நினைப்பார். தனது வாழ்க்கையை ஒரு திரைப்படம் அல்லது புத்தகம் போல அவர் கருதுவார். மற்றவங்களை மற்றவங்களை பற்றி அவர் இருக்கக்கூடிய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை துணை கதாபாத்திரங்களாக கருதுவார். ஸோ மற்றவர்களுடைய செயல்கள் அல்லது நிகழ்வுகள் அனைத்தும் தங்களோடு தொடர்புடையதுன்னு நம்புவார். ஸோ சமூக ஊடகங்களுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா, இது போன்ற எண்ணங்கள் வந்து சமூக ஊடகங்களால் அதிகமாக ஊக்குவிக்கப்படுது. இது ஒரு மருத்துவ நோய் அல்ல, ஆனால் உறவுகளில் நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். குரானும் சுன்னாவும் இதை மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்படிப்பட்டவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் முழுவதுமே வந்து என்னை சுற்றி தான் சுழலுது என்று நினைப்பாங்க. மற்றவர்களுடைய என்னுடைய உணர்வுகள் தான் மேல் மேலானது என்று நினைப்பாங்க. என்னுடைய ஆசையை தான் உயர்ந்த உண்மை என்று அவங்க நினைப்பாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஒரு சைட் கேரக்டர் போல அவங்க வந்து அந்த மனநிலையில இருப்பாங்க. இஸ்லாம் வந்து இந்த போலி ஹீரோ மனநிலையை அடிப்படையிலேயே நசுக்குதுங்க. அல் ஃபுர்கான்ல சூரா சூரா ஃபுல்கான்ல நீங்க பார்க்கலாம், அறுபத்தி மூணாவது ஆயத்து, ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில் தாழ்மையோடு நடப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா நம்ம இந்த எம்சிஎஸ் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஹீரோ போல வாக் பண்ணுவாங்க, ஒரு ஆட்டிடியூடு இருக்கும் அவங்க வாக்குல. ஆனா தாழ்மையாக நடங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து லுக்மான்ல நீங்க பார்க்கலாம், பதினெட்டாவது ஆயத்து, உன்னுடைய கன்னத்தை வந்து அகந்தையோடு உயர்த்தாதே என்று அல்லாஹ் சொல்றான். பூமியில பெருமையா நடக்காதே என்று சொல்றான். இந்த எம்சிஎஸ் இந்த மனநிலையை உடையவங்க என்னை எல்லாரும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி அட்டென்ஷன் சீக் பண்ணுவாங்க. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது இந்த ஆயத் மூலியமா, நீ அட்டென்ஷனை தேடாத அப்படின்னு சொல்லி சொல்லுது. சூரத்து நிசாவுடைய முப்பத்தி ஆறாவது ஆயத் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த எம்சிஎஸ் உடையவங்க பார்த்தீங்கன்னா ஒரே திசையில தான் நோய் அவங்க வந்து தங்களுடைய மைண்ட் செட்டை வச்சிருப்பாங்க. நான் தான் முக்கியம் அப்படின்றத வச்சிருப்பாங்க. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, பல திசையில வந்து என்ன சொல்லுது, நமக்கு வந்து நன்மை செய்ய கற்றுக் கொடுக்குது. தாய்க்கு நன்மை செய், தாய் தந்தைக்கு நன்மை செய், உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், பயணி, ஏழை எல்லாரையும் கவனிக்க சொல்லி சொல்லுது இல்லைங்களா? எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி சொல்லுது. ஆனா இவர் என்ன செய்வார், இந்த மைண்ட் செட் இருக்கிறவர் நான் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம் என்பதை நினைப்பார். சூரத்து நஜ்முடைய முப்பத்தி ஒன்பதாவது ஆயத் நீங்க பார்க்கலாம். மனிதன் அவனுக்கு பாடுபட்டதுடைய பலன் மட்டுமே உண்டு என்று அல்லாஹ் சொல்லுது.
நீ உழைத்ததற்கு தான் பலன் என்று அல் குர்ஆன் சொல்லுது. ஆனால் இந்த எம்சிஎஸ் உடையவங்க பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோநிலை தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் தான் ஹீரோ என்ற இந்த மனநிலையை முற்றிலும் நசுக்குனாங்க. நம்ம பார்த்தோம், அவங்க ஹதீஸ்களில் பார்க்கலாம். அணு அளவு ஒரு அகந்தை ஒருத்தரோட உள்ளத்துல இருந்தாலும் அவர் வந்து ஜென்னா போக முடியாது. ஆனால் எம்சிஎஸோட முழு உருவமே நம்ம பார்க்கலாம். ஒரு அதிகமான செல்ஃப் இம்பார்ட்டன்ஸு, அதிகமாக அகந்தையோடு அவங்க சுற்றுவாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு முஃமின் ஒரு தாழ்மையானவராக, எளிமையானவராக வாழ்வார் தன்னுடைய வாழ்க்கையில. ஒரு ஸ்பாட்லைட் தேடக்கூடிய மனிதராக ஒரு முஃமின் இருக்க மாட்டார். மேலும் புகழ் இல்லாவிட்டாலும் புகழ் தேடக்கூடிய ஒரு உளவியல் தாங்க இந்த எம்சிஎஸ் என்பது. ஆனால் புகழை தேடக்கூடிய ஒருவரை அல்லாஹ் அவமானப்படுத்துவான், நம்ம ஹதீஸ்களில் பார்க்கலாம். ஸோ இஸ்லாத்துடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தான் நம்மளுடைய மையமாக இருக்க வேண்டும். நம்ம அவனுடைய அடியான் என்ற சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையே ஒரு சோதனை, திரைப்படம் அல்ல என்பதை புரிய வேண்டும். தங்கள் வாழ்க்கையை சினிமா கல்ச்சராக நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. நான் தான் ஹீரோ, மற்றவங்களெல்லாம் பேக்ரவுண்டு அப்படின்றது போல இருக்கிறாங்க. இது மறைமுகமான ஒரு நார்சிசம் என்றே சொல்லலாம். நம்ம சஹாபாக்கள் தாங்க உண்மையான ஹீரோக்கள். ஆனால் அவங்க எந்த ஒரு ஹீரோ போஸும் அவங்க கொடுக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன நினைச்சாங்க, நான் முனாஃபிகா இருப்பேனோ என்று அழுதாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் ஒரு பாவம், என்னுடைய ஒரு பாவம் என்னுடைய அழுத்தி விடுமா என்று பயந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மலக்குமார்கள் வெக்கப்படக்கூடிய அளவுக்கு சிறந்த ஒரு மனிதராக இருந்தாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அல்லாஹுடைய உதவி துணை இல்லாமல் நான் ஒண்ணுமே இல்லை என்று சொன்னாங்க. இவர்களுடைய தாழ்மை பணிவை பாருங்க. குறிப்பா எங்கெங்கெல்லாம் இதை பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம் இல்லைங்களா? ஸ்லோ மோஷனில் வாக் பண்ணுறது, டீப் மொமெண்ட் ஆக்டிங் என்று சொல்லுவாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் இந்த ஃபித்னாக்களை நம்ம பார்க்கலாம், இந்த எம்சிஎஸ் உடையவங்களுடைய ஃபித்னாக்களை. இஹ் இஸ்லாம் என்ன சொல்லுது? இஹ்லாஸை தேட சொல்லி சொல்லுது. மக்கள் பார்க்காத வண்ணம் நீங்கள் நன்மை செய்யுங்க என்று சொல்லுது. அடுத்து நான் எப்பவுமே சரியாக தான் செய்வேன்ற ஆட்டிடியூட் இந்த எம்சிஎஸ் உடையவங்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் எல்லாம் என்னுடைய வில்லன்கள் போல அவர் பார்ப்பார். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? ஆலோசனை செய்யப்பா, எல்லாருடைய விஷயத்தையும் கருத்துல கொள்ளு, நீ பல நேரங்களில் பிழையாக கூட இருக்கலாம், நீ திருத்தி கொள்ளு என்று கைட் பண்ணுது. உறவுகளில் அடுத்தது மூன்றாவது வந்து உறவுகளில் பிரச்சனை, எனக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அவன் கொடுக்கலன்னு சொல்லி கொச்சிக்கு வர அடிக்கடி. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? திருமணம் என்பது, இந்த பந்தம் என்பது உரிமை, பொறுப்பு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து ஒரு விக்டிம் மென்டாலிட்டிலே அவர் செயல்படுவார். எல்லா பிரச்சனைகளும் மற்றவங்களை பிளேம் பண்ணுவார், குறை சொல்வார். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? உன் கைகளால் செய்ததுனால தான் உனக்கு துன்பம் முசீபத் வருகிறது என்று சொல்லுது. முப்பதாவது ஆயத்து நீங்க பார்க்கலாம், நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம். அடுத்து வேலை செய்யக்கூடிய இடத்துல டிராமா செய்யக்கூடியவராக இருப்பார். நான் தான் பெஸ்ட் எம்ப்ளாயி, எனக்கு யாரும் அப்ரிசியேஷன் கொடுக்கல என்பது போலலாம் இருப்பார். இஸ்லாம் என்ன சொல்லுது? நல்ல முறையில் வேலை செய்பவர்கள் அல்லாஹ்விடத்துல சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில், நட்புடைய சர்க்கிள்லையும் பிரச்சனை பண்ணக்கூடியவராக இருப்பார். எல்லாம் வந்து தன்னை வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் போல நடத்த வேண்டும் என்று நினைப்பார்.
ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லி கொடுக்குது அழகாக? உனக்கு விரும்புறதே உன் சகோதரனுக்கு விரும்பு என்று சொல்லுது. ஸோ குர்ஆன் மாபெரும் ஒரு தீர்வை தருகிறது இதுக்கு. உங்களை நீங்களே புகழ்ந்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லுது. செல்ஃப் வர்ஷிப்க்கு ஒரு முடிவை கட்டுது இஸ்லாம். ஸோ அல்லாஹ் வந்து அகந்தை கொண்டவர்களை நேசிப்பதில்லை என்று சொல்லுது. ஸோ நம்ம வந்து பணிவுக்காக துவா செய்யணுங்க அல்லாஹ் இடத்துல. ரகசியமாக மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மேலும் ஷுக்குர் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு நன்றி உணர்வோடு நடக்க வேண்டும். இந்த ஸ்பாட்லைட் அடிக்ஷன்ஸை ஃபஸ்ட்டு ஸ்பாட்லைட் அடிக்ஷனை ஃபஸ்ட்டு கைவிடணும். ஃபாலோவர்ஸ் எல்லாம் நமக்கு முக்கியம், அல்லாஹ் இதை அங்கீகரிக்கிறானா என்றுதான் முக்கியம். அடுத்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபேக் ஹீரோயிசம்லாம் காட்டக்கூடாது. அப்படி காட்டினா அவர் ஜீரோ தான். ஸோ அகந்தையுடைய மாடர்ன் வடிவம் எதுன்னு கேட்டால் இந்த Main Character Syndrome என்று சொல்லலாங்க. ஆனால் குரானும் சுன்னாவும் இதை தடை செய்கிறது. நீ முக்கியமானவன் என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனால் ஹீரோ கிடை கிடையாது, நீ ஹீரோலாம் கிடையாதுப்பா. அல்லாஹ்வுடைய தாழ்மையான பணியுடைய ஒரு நன்றி கொண்ட அடியானாக மாறு என்று இஸ்லாம் சொல்லுகிறது. சூரா லுக்மான் வந்து அழகான பல மறுப்புகளை கொடுக்குதுங்க இந்த எம்சிஎஸ் உடையவங்களுக்கு. பதினெட்டாவது ஆயத்து நீங்க பார்க்கலாம். பூமியில வந்து அகந்தையோடு நடக்காத, பணிவாக இரு என்று சொல்கிறது. ஸோ நம்மளுடைய லைஃப் என்பது அல்லாவை சென்டராக வைத்து அல்லாஹ் சென்டர்ட் லைஃபாக தான் இருக்கணுமே தவிர ஒரு செல்ஃப் சென்டர்ட் லைஃபாக இருக்கக்கூடாது. ஸோ லுக்மான் முழுவதுமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தௌஹீத் ஆகட்டும், எப்படி பணிவோடு இருப்பது, நன்றி உணர்வோடு இருப்பது, பொறுப்புனா என்ன, யார்கிட்ட எப்படி பேசணும், நடந்துக்கணும், எல்லாவற்றையும் கற்றுத்தருகிறது. குறிப்பாக இவை எல்லாமே இந்த எம்சிஎஸ் உடையவங்களுக்கு, நான் தான் செல்ஃப் சென்டர்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மறுப்பாக இருக்குது. பத்தொன்பதாவது ஆயத்து நீங்கள் படித்து பார்க்கலாம் இல்லைங்களா? ஒரு ஹீரோ ஆட்டிடியூடை மறுக்கக்கூடியதாக அந்த ஆயத்து இருக்குது இந்த எம்சிஎஸ் உடையவங்களுக்கு. மூவியில் வரக்கூடிய ஒரு கேரக்டராக நீங்கள் பிஹேவ் பண்ணாதீங்க, மாறாக அல்லாஹ்வுடைய அடிமையாக பிஹேவ் பண்ணுங்க என்று சொல்லி கொடுக்குது. உன்னுடைய குரலை உயர்த்தாத, கழுதையோட குரல் தான் ரொம்ப மோசமானது என்றெல்லாம் சொல்லுகிறது. ஸோ சூரா லுக்மானை யார் வந்து சிறந்த முறையில் படிக்கிறாங்களோ அவங்க இந்த எம்சிஎஸ் உடையவங்களுடைய இந்த மைண்ட் செட்டை வந்து மறுக்கக்கூடியவங்களாக இருப்பார்கள். அவ்வளோ ஆயத்துக்கள் அதில் இருக்குது. அகந்தை ஆகட்டும், ஆட்டிடியூட் ஆகட்டும், ஷோ ஆஃப் செய்யறதாகட்டும், ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகட்டும், இது எல்லாம் இந்த எம்சிஎஸ் உடையவங்கக்கிட்ட இருக்கும். இது அனைத்தையும் நேரடியாக மறுக்கக்கூடிய ஒரு சூறாவாக சூரத்து லுக்மான் இருப்பதை நாம் பார்க்கிறோம்.